ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை
மிக மிக எதிர்பார்ப்போட இருந்த ஜனநாயகன் ரிலீஸ் தேதி வந்து தள்ளி போயிட்டே, ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய ஜனநாயகன் படம் வந்து இப்போ அதோடைய ரிலீஸ் தேதி வந்து இப்போ தள்ளி போயிட்டே இருக்கு. இனி வருகிற 21ஆம் தேதி தான் இந்த கேஸவே எடுப்பாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இந்த ஜனநாயகனுடைய படத்தை பற்றி உள்ள கேஸை வந்து அவங்க தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. இந்த கேஸை நாங்கள் இங்கே எடுக்க மாட்டோம், மறுபடியும் சென்னை ஹைகோர்ட்லேயே நீங்கள் போயிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சு அப்படித்தான் இப்போ இதில் வந்து வேறு விதமான அரசியல் களம் இருக்கு, அப்படிதான் நம்ம பார்க்க முடியும். ஆனாலும் இந்த ஜனநாயகன் படம் வந்து இவ்வளோ தூரம் ப்ரொடியூசர்கள் நிறைய டெக்னிக்கல் உழைப்புகள் எல்லாம் அதில் இருக்கி, நிறைய பேருக்கு காசை போட்டு பணம் போட்டு எப்படியோ அந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. பல பேர்கள் வயிற்றுல அடிக்கிற மாதிரி தான் இந்த படத்துடைய அந்த பாக்ஸ் கலெக்ஷன் கிடைச்சாதான் இந்த படத்துடைய நம்ம படத்தை காப்பாற்ற முடியும். அப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் இருக்கும்போது இந்த படத்தை பற்றி நீங்கள் எந்த அளவுக்கு இழுத்தடிக்கும் போது வந்து அது எந்த விதத்தில் நியாயமானே தெரியல. பிப்ரவரி மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆக்குற உள்ள வாய்ப்பு தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த படத்தை ரிலீஸ் ஆக்கணும்னு பார்த்தா கண்டிப்பாக முடியாதுங்க. மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் அப்படின்னு அரசியல் கிழமை இது வந்திருக்கனால இந்த படம் அந்த டைமில் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகவே விட மாட்டாங்க. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் கேஸை போட்டு அந்த கேஸ் போட்டு இந்த கேஸ் போடுன்னு சொல்லி படத்தை ரிலீஸ் ஆக்காமலே எதாவது இது பண்ணுவாங்க. இதில் வந்து நிறைய ஒரு சிருஷ்டி இருக்கு. அதாவது அரசியலில் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதான இப்படிப்பட்ட சென்சார், அதாவது அரசியலுக்கும் சென்சார் போர்டுக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு புரியல. நாட்டில் என்ன நடக்கு எது நடக்குன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஒரு படத்தை ரிலீஸ் ஆக்குறதுக்கு சென்சார் போட்டு ஏன் சர்டிஃபிகேட் கொடுத்தா என்ன? சரி, ஏதாவது சீன்கள் கட் பண்ணணுமா, இந்த சீனி வேண்டாம் அந்த சீனி வேண்டாம் எல்லாம் கட் பண்ணி நீங்கள் ரிலீஸ் ஆக வேண்டியது கொடுக்க வேண்டியதானே. இதில் ஏதோ ஒரு விஷயம் இந்த ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் ஆக்காம விஜய்க்கு ஏதோ ஒரு விதத்தில் குடைச்சல் கொடுக்குற மாதிரி தான் எனக்கு. சரி இருக்கட்டும், எதுவும் பண்ணுங்க. இதில் ஜனநாயகம் படத்தை பொறுத்தவரை எத்தனை பேருக்கு உழைப்பு அதில் இருக்கு. அடுத்தவங்களுக்கு வயிற்றுல நமக்கு அடிக்க அஜித்து சொன்ன வசனங்கள்லாம் இப்போ ஞாபகத்தை உன்னுடைய சுயநலத்துக்காக மற்றவங்களை வைத்து இதை புளிய கறக்கிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஒரு படத்தை நமக்கு ரிலீஸ் ஆக விடலைன்னா அது எத்தனை பேர் உழைப்பு அதில் போட்டிருப்பாங்க. இன்னைக்கு சினிமான்னு சொல்கிறது வந்து எத்தனை பேரை வாழ வைக்கின்ற சில விஷயங்களாக போய் கொண்டிருக்கு. இப்பேற்பட்ட இடத்துல வந்து நீங்கள் இந்த மாதிரி தப்புகள் எல்லாம்
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.